அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1 Tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும் பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு மொழியை எப்படி பேசணும், எப்படி எழுதணும் அப்படின்றதுக்கு ஒரு வரையறை இருக்கு. அதைத்தான் இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு 5 வகைப்படும். இதுல எழுத்து அப்படின்னா என்னன்னு மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். எழுத்து அப்படின்றது ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். உயிர் எழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படின்னா, காற்று வெளிப்படும் பொழுது உயிர் எழுத்துக்கள் பிறக்குது. அப்போ உயிருக்கு முதன்மையானது என்னது? காற்று. வாயை திறத்தல், உதடை விரித்தல், உதடை குவித்தல், இந்த செயல்பாடுகள்னாலதான் இந்த உயிரெழுத்துக்கள் 12 பிறக்குது. உயிரெழுத்துக்கள் என்னென்ன? ஆ முதல் ஔ வரை. ஒளி வடிவில் அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா 2 வகையா பிரிக்கிறாங்க. குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள்ல 5ம் நெடில் எழுத்துக்கள்ல 7ம் வரும். மொத்தம் 11 எழுத்துக்கள். அக் அப்படின்றது ஒரு தனி எழுத்தா வரும். அது குறில்லையும் சேராது, நெடில்லையும் சேராது. அ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்தும் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 எழுத்தையும் நெடில் எழுத்துக்கள்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா அந்த 7 எழுத்துக்களும் நீண்டு ஒலிக்கிறதுனால நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அது ஒரு படமே போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. முதலில் உள்ள 5 எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், அடுத்து உள்ள 7 எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். இந்த குறில் நெடில் அப்படின்றதை எதை வச்சு பிரிக்கிறாங்கன்னா மாத்திரை அளவை வைத்து, அதாவது உச்சரிக்கும் அந்த கால அளவை பொறுத்து பிரிக்கிறாங்க. மாத்திரை அப்படின்னா அந்த எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவை தான் மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. அந்த கால அளவை எதன் அடிப்படையில குறிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப கடிகாரம் ஓடுது அப்படின்னா வினாடி அடிப்படையில குறிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி மாத்திரை அப்படின்றத எதன் அடிப்படையில குறிக்கிறோம் அப்படின்னா, ஒரு முறை கண் இமைக்கக்கூடிய நேரமோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கும் நேரமோ தான். கை நொடிக்கும்னா சொடக்கு போடுவோம்ல, அதை தான் ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்றோம். குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை அளவு, அதாவது ஒரு முறை கண் இமைக்கும் அல்லது கை நொடிக்கும் கால அளவு. நெடில் எழுத்துக்கள்ன்றது 2 மாத்திரை அளவு, அதாவது இருமுறை கண் இமைக்கும் அல்லது கை நொடிக்கும் கால அளவு.
மெய் எழுத்துக்கள் அப்படின்றது அரை மாத்திரை அளவு. அதாவது அது ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து அரை மாத்திரை அளவு. அதாவது ஒரு கண் இமைக்கும் நேரத்துல 2 எழுத்துக்களையே நம்ம அதுல வந்து உச்சரிச்சிடலாம். அப்போ ஒரு எழுத்தோட மாத்திரை அளவு அரை மாத்திரை. இக், இங் இதெல்லாம் அரை மாத்திரை அளவுல ஒலிக்கக்கூடியவை. இக்குல இருந்து இன் வரைய. நம்ம அ முதல் அக் வரை இருக்கக்கூடியத குறில் நெடில்னு பிரிச்சோம் இல்லையா? அதே மாதிரி இக்குல இருந்து இன் வரைய இருக்கக்கூடிய எழுத்துக்களை மூன்றா பிரிக்கிறாங்க. அந்த 18 எழுத்துக்களையும் மூன்றாய் பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்ன்றது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லினம்ன்றது இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையினம்ன்றது ஈ, இர், இல், இவ், இல், இல். இதை நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக உயிர்மெய் எழுத்துக்கள்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து மெய்யெழுத்துக்கள். இதுக்கு மேல இருக்கக்கூடிய புள்ளிகளை எடுத்துட்டோம் அப்படின்னா காஞா, சாஞா அந்த எழுத்துக்கள்ல வரும். அதை நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். வல்லினம் அப்படின்றது கசட தபர, மெல்லினம்ன்றது ஞஞன நமன, இடையினம்ன்றது எரள வளழ அப்படின்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உயிர்மெய். உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்றது உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து உருவாகக்கூடியவை தான் உயிர்மெய் எழுத்துக்கள். அது மொத்தம் 216 எழுத்துக்கள் இருக்கு. இந்த மெய்யெழுத்தோட, அதாவது இக்குல இருந்து இன்னு வரைய இருக்கு இல்லையா, அந்த எழுத்துக்களோட குறில் எழுத்துக்கள் ஆ, ஆ, இ உள்ள குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் குறில் எழுத்துக்கள்னும், நெடில் எழுத்துக்களோட சேர்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாம் நெடில் எழுத்துக்கள்னு சொல்றாங்க. அதாவது இக்கு பிளஸ் அ க அப்படின்னு வருதுன்னா அது உயிர்மெய் குறில். இக்கு பிளஸ் ஈ அப்படின்னு வருதுன்னா கீ, அது வந்து உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்றோம். அடுத்த ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அப்படின்றது நெடிலையும் வராது, குறிலிலையும் வராது. அது ஒரு தனி எழுத்து. இதோட மாத்திரை அளவு அப்படின்றது அரை மாத்திரை அளவுல தான் வரும். இந்த படத்துல அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோல பார்ப்போம்.